நாம வாழக்கூடிய அந்த 195 நாடுகள்லயே ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை விடக்கூடிய ஒரே ஒரு ரயில் நிலையம் தான் அந்த உலகத்திலே இருக்கு. அந்த ரயில் நிலையம் எங்க இருக்கு, ஏன் அங்க விடுமுறை விடுறாங்க? ட்ரெயின் போகும், ஆனா அந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு மட்டும் விடுமுறை விட்டுருவாங்க. ஸோ ஏன் விடுமுறை விடுறாங்க அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி, அந்த ரயில் நிலையம் எங்க இருக்கு அப்படின்ற தகவலை தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பட முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்றுகள் அளவு வச்சுக்கிறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஞாயிற்றுக்கிழமையில் விடுமுறை விடக்கூடிய உலகின் ஒரே ஒரு ரயில் நிலையம் எங்க இருக்கு, எந்த நாட்டுல இருக்கு அப்படின்ற அதிர்ச்சிகரமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். நாம வாழக்கூடிய உலகத்துல முக்கியமான விஷயம் ரயில்வே துறை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான பங்காற்று சொல்லலாம். உலகத்துல கூட எல்லா நாடுகளும் இருக்கக்கூடிய ரயில்வே துறை அதிகப்படியான மக்களை வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல வந்து மிகவும் மலிவான ஒரு போக்குவரத்தை வந்து கொடுக்கக்கூடியது ரயில்வே துறை தான். ஸோ அதிகப்படியான மக்கள் சார்ந்திருப்பாங்க. ஆனாலும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் ஒரு ரயில்வே ஸ்டேஷனை லீவ் விடுறாங்க. அதுவும் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளிலும் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ரயில் நிலையம் மட்டும்தான். ஸோ அந்த ரயில் நிலையம் முதலாவது எந்த நாட்டுல இருக்கு அப்படின்ற தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம். உலகின் ரயில்வே துறைகளில் நான்காவது மிகப்பெரிய ரயில்வே துறையா இருக்கக்கூடிய நம்ம இந்தியாவில தான் இந்த ரயில் நிலையம் இருக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 1.5 கோடிக்கும் மேற்பட்ட பயணிகள் வந்து பயணிக்கக்கூடிய விதத்துல இருக்கக்கூடிய ரயில்வே துறையில அதிகப்படியான ரயில்களை இயக்கக்கூடிய நான்காவது நெட்வொர்க்கா, அதாவது உலகின் நான்காவது பெரிய ரயில்வே துறையா இருக்கக்கூடிய இந்தியாவில தான் ஒரே ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும், அதாவது வாரம் வாரம் சண்டேஸ் மட்டும் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு லீவ் விட்டுருவாங்க. இங்க ட்ரெயினே நிற்காது, எந்த பயணியும் வரவும் மாட்டாங்க, எந்த பயணியும் போக இறங்கவும் மாட்டாங்க. ஏன்னா ட்ரெயின் அங்க நிற்காது, ரயில்வே ஸ்டேஷனே லீவ் விட்டுருக்கோம். இந்த ரயில் நிலையம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்தியாவுல மேற்கு வங்கத்துல தான் இந்த ரயில் நிலையம் இருக்கு. பர்தமன் மாவட்டத்துல இருக்கக்கூடிய, கிட்டத்தட்ட பர்தமன் மாவட்டத்திலிருந்து பாத்தீங்கன்னா அந்த நகரத்துல இருந்து 35 கிலோமீட்டர் தூரத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ரயில் நிலையம் தான். இது ரொம்ப சிறிய ரயில் நிலையமா இருந்தாலும் இங்க பான்குரா மாசாகிராம் பயணிகள் ரயில் மட்டும் தான் வந்து பாத்தீங்கன்னா டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். இந்த ரயில் நிலையம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ட்ரெயின் மட்டும் தான் அந்த நாம சொன்ன குறிப்பிட்ட அந்த ரயில் நிலையத்துல நிற்கும். ஆனா சண்டே வந்து இந்த ரயில் நிலையம் இந்த ரயில் வந்து இயக்கப்படாதனால ஸோ சண்டே இந்த ட்ரெயினுக்கே லீவு. இந்த ட்ரெயினுக்கே லீவுன்றதுனால இந்த ட்ரெயின் இருக்கக்கூடிய அந்த ரயில் நிலையத்துல இந்த ட்ரெயின் வராது. ஸோ பயணிகள் யாருமே அங்க வரவும் முடியாது, இறங்கவும் முடியாது, ஏறவும் முடியாது. இதனாலதான் ஞாயிற்றுக்கிழமை ஆனா அந்த ட்ரெயின்ல ட்ரெயின் வந்து டிராவல் பண்ணுமே தவிர்த்து வேற ட்ரெயின் ஏதாச்சும் போகுமே தவிர்த்து மக்கள் பயணிக்கக்கூடிய இந்த ட்ரெயின், லோக்கல் ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கு விடுமுறை அளிக்கப்படுகின்றது. இது மட்டும் இல்லாம இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஒரு முக்கியமான சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, குறிப்பிட்ட அளவுல இந்த ஸ்டேஷனுக்குன்னு ஒரு அங்கீகாரம் பெற்ற பெயரே இந்த ஸ்டேஷனுக்கு கிடையாது. பழங்காலத்திலிருந்து, அதாவது ட்ரெயின் போக்குவரத்து ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் ரே நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பேரை வந்து வச்சுதான் இவங்க அந்த ஸ்டேஷன் வந்து அமைச்சு கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ வழக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ரே நகர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பெயரையே அந்த டிக்கெட்ல அச்சிடப்பட்டு அதே தான் அவங்களுக்கு கொடுக்கப்படுறதா பார்க்கப்படுது. அதிகாரப்பூர்வமான பெயர் எதுவும் இந்த ஸ்டேஷனுக்கு இல்லை. இது ரொம்ப எளிமையான ரொம்ப சின்ன ரயில்வே ஸ்டேஷனாக இருந்தாலும் அதிகப்படியான வணிகர்கள், அதாவது தொழில்துறையை சார்ந்தவங்களா இருக்கட்டும், மாணவர்களா இருக்கட்டும், நகர்ப்புறங்களுக்கு செல்லக்கூடிய அதிகப்படியான மக்கள், வேலைக்கு செல்லக்கூடிய மக்கள், இவங்க எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய விதத்துல இருக்கு. ஸோ மண்டேலேருந்து சாட்டர்டே வரைக்கும் அதிகப்படியான மக்கள் வந்து போக்குவரத்துக்காக இதை பயன்படுத்துறாங்க. ஆனாலும் சண்டே ஓவரால் பார்த்தீங்கன்னா சண்டே லீவு அப்படின்ற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மாணவர்களுக்கு பள்ளி விடுமுறையா பார்க்கப்படுகிறது. ஸோ இதனாலதான் இந்த ட்ரெயின் வந்து இயக்கப்படாததுக்கான காரணமாக பார்க்கப்படுது. ஸோ ட்ரெயின் இயக்கலனாலும் இதை வந்து மக்கள் வந்து எதிர்பார்ப்போட எதிர்பார்க்கல. ஏன்னு கேட்டீங்கன்னா திங்கட்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் சனிக்கிழமை வரைக்கும் இந்த ட்ரெயின் இயக்கப்படுறதுனால எல்லாரும் ஓவரால் இந்த ட்ரெயினை பயன்படுத்திடுறாங்க. சண்டே மோஸ்ட்லி லீவு அப்படின்ற விஷயமா பார்க்கப்படுது. இந்த ட்ரெயின் லீவ் விடுறதுனால யாருமே இந்த ட்ரெயின் ஏன் நிக்கல, இந்த ட்ரெயின் ஏன் வரல அப்படின்ற ஒரு விஷயமா முன்னெடுக்கல. முன்னெடுக்கிறதுனால அரசாங்கம் இப்போ வரைக்கும் அந்த ட்ரெயின் வந்து சண்டே லீவ் விட்டுறாங்க. இதனாலதான் இந்த ட்ரெயின் நிற்கக்கூடிய இந்த ஒரே ஒரு ஸ்டேஷன் ஞாயிற்றுக்கிழமையில லீவ் விடப்படுற ஸ்டேஷனாக பார்க்கப்படுகிறது. உலகத்திலே 195 நாடுகள்லேயே ஞாயிற்றுக்கிழமை லீவ் விடக்கூடிய ஒரே ரயில் நிலையம் இந்த ரயில் நிலையமாக தான் பார்க்கப்படுகின்றது. ரே நகர் ரயில் நிலையம் இந்தியாவில் உள்ளது. இந்த பன்குராம் மாசாகிராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு இடங்களுக்கும் அதிகப்படியான முக்கியமான கிராமங்களா பார்க்கப்படுகின்றது. நகரங்களோடு இணைக்கக்கூடிய இடமா பார்க்கப்படுகின்றது. ஸோ அதிகப்படியான மக்கள் வந்து இந்த ரெண்டு இடத்துக்கு தான் டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சண்டே இவங்க எல்லாருக்குமே லீவு. இவங்களுக்கும் மட்டும் இல்ல, அந்த ஸ்டேஷன்ல இருக்கக்கூடிய ஸ்டேஷன் மாஸ்டருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வேலை இல்லை. ஏன்னா அங்க இருக்கக்கூடியது ஒரே ஒரு நபர் தான் அதுல பணியாற்றார் சொல்றாங்க. ஞாயிற்றுக்கிழமையில அவர் நகர்ப்புறத்துக்கு போய் இந்த ட்ரெயினுக்கு தேவையான அச்சிடப்பட்ட டிக்கெட்டுகள்லாம் வாங்கிட்டு வந்து ஸோ அந்த அந்த ஏற்பாடுகள்லாம், அதாவது மண்டே டு சாட்டர்டேக்கு உண்டான எல்லா தேவைகளையும் இவர் சண்டேல போயிட்டு இவர் டிராவல் பண்ணி போயிட்டு இவர் வாங்கிட்டு வந்து வச்சுக்குவாரு. ஸோ ஞாயிற்றுக்கிழமை இந்த ஸ்டேஷன் லீவ் விட்டுருவாங்க. மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரே நகர் ரயில் நிலையம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரயில் நிலையம் தான் உலகத்தில் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை அளிக்கக்கூடிய ரயில் நிலையமாக பார்க்கப்படுகின்றது. ஸோ கண்டிப்பா இந்த பதிவுலாம் இந்த உலகத்திலேயே ரயில் நிலையத்துக்கு லீவ் விடுறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விடுறாங்க. அது சண்டேஸ்ல விடுறாங்க. அதுவும் இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ரே நகர் ரயில் நிலையம் தான் என்ற முழு தகவலை நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டு இந்த அற்புதமான அதிசயமான தகவல் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய அற்புதமான அதிசயமான தகவலை உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மேலும் நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுக்கும் உங்கள் சார்பாக ஒவ்வொரு மரக்கன்று நல்ல வச்சுக்கணும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.